Hello friends, welcome to Civil Smart Learning.
இந்த வீடியோவில் தான் டீஷட்டிங் டைம் பீரியட் பற்றி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு டீஷட்டிங் டைம் பீரியட் இதை எதை பொறுத்து வந்து நம்ம முடிவு பண்ணுறோன்னா, எல்லாத்துக்குமே இந்தியன் ஸ்டாண்டர்ட் கோட் புக் ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்தோன்னா IS code book இருக்குது. அதை வச்சு தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட் கோட் புக் வச்சு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணி தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்பரான நம்மளுக்கு இது கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு இந்த டீஷட்டிங் டைம் பீரியட் இந்த ஸ்லாபுக்கெலாம் வந்து எத்தனை நாள் வந்து டீஷட்டிங் டைம் பீரியட்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆர்சிசி வாலு, அதே மாதிரி காலமு, இந்த வெர்டிக்கல் மெம்பர்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த வெர்டிக்கல் மெம்பர்ஸ், அதே மாதிரி பீம் சைடுக்கெலாம் இருக்குல்ல, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா மினிமமாக நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து டீஷட்டரிங் பண்ணிடலாம். பேஸ்ட் அப் அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனை பொறுத்து கொஞ்சம் மாறுச்சுன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் மினிமமாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இந்த காலத்துக்குலாம் வந்து டீஷட்டரிங் பண்ணிடலாம். இந்த ஸ்லாப் மாதிரி வந்து ஹரிசாண்டல் மெம்பர்ஸ்க்கெலாம் வந்து ஒவ்வொரு இதுக்கு வந்து மாறும், ஒவ்வொரு ஸ்பேனை பொறுத்து மாறும். ஸ்பேன் அதாவது பதினஞ்சு அடிக்குள்ளே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டருக்குள்ளே இருந்ததுன்னா அதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு செவன் டு ஃபோர்டீன் டேஸ்க்குள்ளே வந்து டீஷட்டிங் டைம் பீரியட். அதாவது நம்ம ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டருக்கு மேலே, இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா, அதாவது பதினஞ்சு அடிக்கு மேலே இருந்ததுன்னா, அந்த ஸ்பேனோட ஸ்லாபோட ஸ்பேன் வந்து சைஸ் வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு அடிக்கு மேலே இருந்ததுன்னா fourteen to twenty one days வந்து மினிமமாக நம்மளுக்கு டீஷட்டிங் டைம் பீரியடு இருக்கணும். மினிமம் ஷட்டரிங் அடித்து ஃபார்ம் ஒர்க் அடித்து நம்மளுக்கு வந்து டீஷட்டரிங் பண்ணுறது ஃபோர்டீன் டு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறமேட்டு தான் பண்ணணும். இதே வந்து ஆறு மீட்டருக்கு மேலே, அதே மாதிரி நம்மளுக்கு இந்த பீமு, ஆர்ச் பீமு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா, இந்த ஆறு மீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா, இந்த ஆறு மீட்டருக்கு மேலே அதாவது இருபது அடிக்கு மேலே ஸ்பேன் சைஸ், ஒவ்வொரு ஸ்பேன் சைஸும் பார்த்தோன்னா இருபது அடிக்கு மேலே இருந்ததுன்னா மினிமம் டைம் பீரியட் வந்து இந்த deshuttering time period twenty one days, twenty one டேஸ்க்கு அப்புறமேட்டு தான் டீஷட்டரிங் வந்து பண்ணணும். இதை ஒவ்வொரு ஸ்பேனை பொறுத்து வந்து மாறும். பேஸ்ட் அப் அந்த சைட் கண்டிஷனும் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பேனை பொறுத்து வந்து மாறும், கிளைமேட்டிக் கண்டிஷன் பொறுத்தும் மாறும். அதே மாதிரி இந்த ஆர்ச் பீம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி டைப் ஆஃப் பீமுக்கு அதுக்கும் வந்து பார்த்தோன்னா மினிமம் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து நம்மளுக்கு டீஷட்டிங் டைம் பீரியடு எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்தோன்னா மினிமம் டைம் டியூரேஷன் மட்டும்தான். எல்லாத்துக்குமே மினிமம் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து நம்மளுக்கு நம்ம ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் டீஷட்டிங் டைம் பீரியட் வந்து இருக்கிறது நல்லது. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் வந்து கமெண்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலவெண்ட்ற ஆல்ரெடி நிறைய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை பார்க்காதவங்க பாருங்கள். சைட் ரிலவெண்ட்ற வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், அதையும் பாருங்கள்.
ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலேட்டடாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.